பாதிக்கப்பட்ட மாவீர குடும்பங்களை சேர்ந்தாக கதைக்கிறோம். அரசியல் இதில் செய்ய வேண்டாம்.
அரசியல் இல்ல, இது எங்கட கண்ட்ரோல்
நீங்க சிறியரன் சொல்லி இங்க வந்து எங்களுக்கு பிடுங்க வேண்டாம்.
இல்ல, ஒண்ணும் தேவையில்ல.
நீங்க உங்களோட வெளியே பாருங்க.
நீங்க இல்ல நீங்க
சிறிய எங்களுக்கு தெரியும் ஐயா, எங்களுக்கு தெரியும் என்னத்துக்கு வந்தீங்கன்னு.
சார் இது வந்து பொது கல்லறை, இது வந்து நினைவு தூவி.
நாங்கள் எங்களோட இதை கட்டுறோம். அரசியல் இதில் செய்யாம வேண்டாம், வேணாம் வெளியில வாங்க.
இதுல வந்து கட்டுறது என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கு?
என்ன ஐயா உங்களுக்கு தெரியாது, நான் சொல்றேன்.
நீங்க ஸ்ரீதரன் நம்பி சொல்றாரு, ஸ்ரீதரன் இங்க சுமேனம் வந்து ஒரு ஒன்றும் புரியல என்னன்னு.
நீங்க யாரை கொண்டு வந்து ஒன்றும் செய்யலாது.
இல்ல இல்ல இது நீங்க கட்டிடாது. இப்ப என்னோட பொறுப்பில் இருக்கிறபடியால எங்கட அனுமதி தேவையில்லை.
இல்ல ஐயா, தயவு செய்து நீங்க இதில் தலையீடு செய்ய வேண்டாம்.
இப்ப இது ராணுவம் கட்டக்க என்ன செஞ்சீங்க?
என்ன செய்யுங்க?
என்ன செஞ்சீங்க?
இது இப்ப எங்க பொறுப்புல இல்லை.
என்ன செஞ்சீங்க? ராணுவம் கட்டக்க என்ன செய்யுங்க?
என்ன செய்யுங்க?
சரி, ஒண்ணும் தேவையில்லை.
சரியா இதுல வந்து ஐயா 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 ஒன்று சுருக்கமா சொல்றேன்.
ராணுவம் என்ன செஞ்சீங்க? ராணுவம் வந்ததுல இருந்து எத்தனை இளைஞர்கள் கட்டக்க என்ன வர சொல்லுங்க?
அப்படியா?
இல்ல இல்ல
ரைட்டு குளம் பரவாயில்ல. ரைட்டு அப்படியா? அப்படி சாணி
கோர்ட்டுக்கு நீங்க போடுங்க, நான்
ஓகே
இல்ல, நீங்க கோர்ட் சொல்றீங்க.
கோர்ட்டுக்கு வரேன், போங்க போடுங்க,
ஐயா, பிரச்சனை இல்ல.
நீங்க கோர்ட் சொல்ற எடுங்கோ.
நீங்க போடுங்க, கோர்ட்டுக்கு போடுற பிரச்சனை சார்.
ஐயோ பிரச்சனை இல்ல. சில விஷயங்கள்
என்னடா சார் இது குழப்புற விஷயம் சார், இது குழப்புற விஷயம் இல்லை சார்.
நாங்க கட்ட வேணாம்.
இது
இல்ல இல்ல, இது கட்ட தேவையில்லை. நீங்க கட்ட தேவையில்லை.
நீங்க சொல்றது யாரு சார் இது?
கட்டுங்க, நான் சொல்றேன். நான் பிரதேச செக்ரட்டரி, என்னுடைய தான் சொல்லல.
அதுக்கு அதிகாரம் அதிகாரம் இது வந்து இது ஒரு
அப்ப நான்
அப்ப ஏனையா ராணுவம் இருக்க ஏனையா உங்கள்ட்ட பொறுப்புல இருக்கலையோ?
புனிதமான இடம், அதிகாரம் தானே.
இருந்தா உங்களை இது கொஞ்சம் இருங்க ஐயா.
இல்ல இல்ல, நீங்கள் அடிக்கலாம்.
நான் ரெண்டு பக்கம் காது இல்லை, நான் இது கவனமாக செய்யறேன் சரியா? என்ன சரி அனுமதி எடுக்க வேணும், இவர்கிட்ட கடிதம் கொடுத்தேன்.
இது கட்டலாம். ஓ, அதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை, வேற ஒண்ணுமே இல்லை, வேற ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
நீங்க அனுமதி எடுங்க, அப்புறம் பார்ப்போம்.
ஐயா என்னன்னு சொல்லி சொன்னா நான் இதை சொல்ல இல்லை,
இது கட்
கேளுங்க சார்.
நாங்கள் சொல்றேன், சிலதை கேளுங்க நீங்க. ஓகே, நான் சந்தோஷப்படுறேன்.
ஓ ஓ
நீங்க கதைக்கிறபடியே நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
இல்ல போலீஸுக்கு என்ன கடமை, நான் போலீஸை மதிக்கிறேன் சார், எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு மதிப்பு தாரோம் நாங்கள்.
ஓ ஓ
என்னன்னு சொல்லி சொன்னா ஐயா, கடந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும் அரசியல்வாதிகள் என்ன செய்த வேண்டும்.
ஐயா ஓ சார் விசி
அதுக்கு வந்து எங்களுடைய நீங்கள் எல்லாரும் செக்ரட்டரியும் எங்க போனவர், அப்ப என்ன வந்தவரா இல்ல. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சொன்னா இது நிரந்தரமாக நாங்கள் கட்டவில்லை, நிரந்தரமாக கட்டவில்லை.
ஓ சரி ஐயா சரி
என்னுடைய சகோதரத்தினுடைய பேரால நான் இதுல ஒரு
ஐயா கொஞ்சம்
இல்ல
இது ஒன்று கட்டுறேன்.
கொஞ்சம் வடிய අහන්න මොකක්ද මේ හදන්නේ කියලා.
இல்ல இல்ல, நீங்க வாங்க. இது வந்து நீங்க வந்து கட்ட இயலாது, எங்கள்கிட்ட பெர்மிஷன் இல்லாம.
නෑ කියනවා සහෝදරයාගේ මේක තමයි හදනවා.
இல்ல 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 இல்ல,
ஆ சரி சரி கொஞ்சம் இருங்க ஐயா. உங்களை சோதனை செய்யறதுக்கு ஐயா இந்த வந்த இங்க ஐயாவோட கடிதம் கூட கொடுத்த சரி நாளைக்கு செய்றீங்க
ஓ ஓ
வாங்க, நீங்க வாங்க.
சரியா? அது பிரச்சனை ஒன்றுமே இல்லை.
ஏன் கட்ட இயலாது? கட்ட நிப்பாட்டு.
அதுல நிப்பாட சொல்லல, அப்படி சொல்லல. இது செய்து பொது காணி, பொது காணி பொதுமக்கள்
இப்ப நீங்க அனுமதி தரீங்களா இல்ல கட்டையிலான்னு சொல்ற வீதம் விளங்கல சார்.
ஐயா இல்ல இல்ல விளங்கு
என்னடா
இல்ல, இப்ப கட்ட இயலாது. நீங்க வாங்க பார்ப்போம்.
இப்ப கடிதம் கொடுத்து செய்து முடிஞ்சு
நீங்க
வாங்க பாப்போம்.
பிரச்சனை
பாப்போம், உறுதியா சொல்லுங்க. அனுமதி இந்த
உங்களுக்கு வந்து சார் இப்ப என்னடா உங்களுக்கு போலீஸுக்கு நான் உங்களுக்கு
ஐயா சொன்ன
மரணித்த எங்களுடைய மாவீர செல்வங்களை நினைவு கூறக்கான இந்த வழிபாட்டு சுதந்திரம் உங்களால அனுமதி வழங்கப்படுமா வழங்கப்படாதா?
ரெஸ்பான்ஸ் தரேன், சொல்றேன். மீடியா ஃபுல்லா நீங்க யாரும்
அதை தெளிவாக்காதீங்க. ராணுவம் கட்டும்போது உங்களோட பொறுப்புல இருக்கையில, ராணுவம் கட்டும்போது உங்களோட பொறுப்புல இருக்கையில இந்த மயானம்
நாங்க பாதிக்கப்பட்டு உங்களுக்கு அந்த நேரம் உங்களுக்கு எந்த ரைஸும் இல்லாம இப்ப இடுப்புல
சரியா
சரி சரி ஐயா கொஞ்சம்
கொடுத்து எங்களை விரட்டுறீங்க. ஆனா சார் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் தானே சார்.
ராணுவம் இடிச்சளிக்கும் போது
நீங்க உங்களோட டியூட்டியை தேவை பிரச்சனை இல்லை.
please wait please wait please wait please wait கொஞ்சம் இருங்க ஐயா. இது பொது கொஞ்சம் நான் சொல்லலாம்.
நீங்க
இது ஐயா பொது காணி, எல்லாரும் சிட்டு அப்படி காணி தான் சிமெண்ட் சரியா? சிமெண்ட்ல என்ன சரி செய்யறதுக்கு ஐயா கட்டாயம் அனுமதி எடுக்க வேணும். எங்க அனுமதி எடுக்கணும்?
இல்ல, பாதிக்கப்பட்ட அம்மாக்கள்
சபையில அடிக்கணும்.
நாங்க பாருங்க, அனுமதி பாருங்க
செய்யல, அதுக்கு ஒரு அனுமதி
ஐயா சொல்லுங்க
சார்.
தேவையில்லையா?
ஐயா, கடந்த காலத்துல இதுல வந்து ஸ்ரீதரன் செய்யக்கா இந்த சிவமனங்க போனவர், இந்த செயலாளரங்க போனவர், இப்ப மட்டும் எங்கள்கிட்ட
சரியா?
இல்ல இல்ல எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார்.
வாரியல் பாதிக்கப்பட்ட நாங்கள்.
ஆனா நீங்க சோசியல் மீடியா நான் கட்டாயம் எழுதுவோம்.
அவர் வந்து பாதிக்கப்படாம அரசியல் நடத்துறதுக்கு இடம் கொடுக்கும்.
நான் குழப்பம் சார். இந்த வீடியோ போடுவேன்னு சொல்றேன்.
ஆனா பாதிக்கப்பட்ட நாங்கள் கட்டுறதுக்கு இடம் இல்லையா?
நான் நான் போடுவோம். ஆனா நீங்க
இல்ல, நீங்க போடுறது பத்தி எங்களுக்கு
ஐயா, நானும் கூட கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல.
நீங்க
சரி, ஓகே, சரி ஐயா, ஐயா கொஞ்சம் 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 இருங்க ஐயா.
ஐயா, ராணுவம் இதுக்குள்ள மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் எடுத்தா கட்டணும். உங்கள்கிட்ட கடிதத்தாங்க, கடிதத்தாங்க, அனுமதி கடிதத்தாங்க.
போனீங்க
ராணுவம் கடிதத்தாங்க ஐயா.
உங்களுக்கு அதுக்கு
சரி சரி ஐயா சொன்ன கேளுங்க ஐயா, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
வேற
இப்ப நிப்பாடுங்க, நான் நாளைக்கு கடிச்சு முடிச்சு தரேன் உங்களுக்கு. சரியா?
ஓகே சார் சொல்றேன். ஓகே விடுங்க, இங்க விடுங்க. பேர் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார், உங்களுக்கு தெரியல அதுதான்.
ஏய் ஐயா, என்ன என்ன என்ன
உங்களுக்கு அறிவிச்சாக்க தானுங்க.
இல்ல சார்,
என்ன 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 பேர் சொல்லுங்க.
இல்ல பேர
இவரை சொல்றது எனக்கு சொல்லுங்க.
ஓகே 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 பேர் சொல்லுங்க தம்பி, பேர் சொல்லுங்க.
பேர உங்களோட பேர் ஈசன் இல்ல, இங்க
எனக்கு ஈசன், எனக்கு ஈசன் என்று மட்டும் போதும்.
என்ன
ஐசியா ஐசியா பண்ணுங்க.
எனக்கு இங்க வாங்க, நீங்க போலீஸ் நடத்துங்க.
கொஞ்சம்
கதைக்காத உனக்கு மரியாதாரன் ராஸ்கல்.
ஐயா ஐயா
டேய், நாளை வாரத்தை தவிர விடா உடைச்சு விட்டுறேன்.
ஐயா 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 சத்தம்
தெரியுமா மயிராண்டி? உடைச்சு விடுறேன் ராஸ்கல்.
என்ன அப்புறம் என்ன பெரட்டுற ஐசி பண்றது? என்ன ஐசி பண்றது? என்ன ஐசி ஐசி என்ன
சார், அவங்கள இவர் என்ன ஐஸ் கேப்பாரு? இவர் என்ன போலீஸுக்கு இவர் என்ன ஆலோசனை?
இவரான ஐஸ் கேக்குறது, இவரான ஐஸ் கேக்குறது.
நீங்க எல்லாம் பறக்கும் தலை.
என்ன நடத்துறீங்க நீங்க?
ஐயா ஐயா ஐயா
என்ன எப்படி இருக்கிறீங்க நீங்க?
தூசங்க
தமிழனா இருந்தோம் எப்படி இருக்கிறீங்க
என்ன நீங்க தமிழனா
ராஸ்கல் வந்திருக்கான் மயிராண்டி.
சார்.
நீங்க? ஏன்டா உங்களுக்கு தான் முதல் பிரச்சனையா இருக்கு, உங்களுக்கு தான் முதலா பிரச்சனை
தமிழா நீங்க முதல்?
அவர்
இருக்கு.
தமிழா முதல் தமிழனா நீங்க?
நீங்க ஏன்டா பிரச்சனை ஆக்கள்?
உடனே
தமிழனா நீங்க முதல்?
ஆ
தமிழனா நீங்க?
இவருக்கு நான் மரியாதை கேட்டீங்க.
அதான் அதான் உங்களோட வீரங்களை ராணுவத்திட்ட காட்டாதீங்க,
சரி சரி சொல்லுங்க.
இது சண்டை
ராணுவத்திட்ட காட்டாதீங்க, அப்பாவி பாவிக்கான மக்கள்கிட்ட காட்டுங்க.
சரி, கால் நடந்து நடக்க.
அது ஆன்மத்தனம்.
நீ அடிங்க பாப்போம்.
வேண்டி அடிக்கிறதா?
ஐயா
நீ யாருக்கு பிறந்து?
ஓகே, சண்டை பிடிச்சி செத்தாடம் இந்த இடம்.
ஐயா வாங்க
போடா, மூத்த வாங்க, போடா.
வந்து குழப்பம் போடுற
போடாங்களே.
உங்களுக்கு அனுமதி ஒன்றுமே இல்லை.
போடா, உங்க அம்மா பாக்கல, போடாங்களே. மயிலாண்டி.
சரி சரி,
போடாங்களே.
கட்டக்கூடாது சரியா?
ஆ
நீங்க சரி, நான் நிப்பாட, நீங்க போங்க. சரி, நான் நிப்பாட, வாங்க வாங்க.
இந்த மூஞ்ச காட்டு எங்களை போடா.
நான் நிப்பாட. சரி சரி
போடாங்களே, மயிரா.
சும்மா தமிழா இருந்தாலும் தமிழனா நீங்க?
மூஞ்சாண்டா இங்க எனக்கு.
நீங்களாம்
உண்மையில அவன்
உண்ட மூஞ்ச
எங்க இருந்து பிறந்தீங்க?
பயங்கர ஆள்.
காட்டுற மயிராண்டி.
தமிழ் தாய் மேத்திரி பிறந்தீங்க. இது புனிதமான இடம்னு தெரியாதா?
சிறிதரனை ஏவி விட நீங்கள் வருவீர்கள் சிறிதரன வாளுகளை.
இது புனிதமான இடம்னு தெரியாது உங்களுக்கு?
டேய், 50,000 மாவுல ஒரு ஆள் நானா வரேன்டா.
நீ என்ன சிறிதான காசை வண்டி போட வந்து நிக்கிறேன்.
உன்ன கொல்ல, துரோகியா கொல்ல.
சரி சரி, கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க.
துரோகியா.
ப்ளீஸ் மன்னிச்சு கொள்ளுங்க.
சரி சார். சரி, இப்ப நீங்க இவ்வளவு டீசெண்டா கேட்க மாதிரி கேட்கணும், இவனுக்கு கதைக்க தெரியா நிக்கிறான்.
சார், எவ்வளவு நீங்க கதைக்கிறீங்க?
நான் பொதுமக்கள் சேவையில, பொதுமக்கள் சேவையில எல்லாரும் சகோதரன்.
உங்களுக்கு நான் மரியாதை.
சரியா?
சார்
நான் படிக்கலாம் தெரியும் தெரியா, நான் கொஞ்சம் டைம் தெரியும்.
இல்ல சார், நீங்க கதைக்கலாம் சார்.
பாத்தீங்க இப்ப அவர் பொதுமக்கள் சேவையில் தான் கடிய பயப்பட வேண்டாம்.
இல்ல இல்ல
இது இருக்கிறது உங்களுக்கு.
இல்ல சார், ஒரு பூ போட்டு
இல்ல இருக்கலாம் சார்.
சரி தம்பி தம்பி
அண்ணா, இப்ப நீங்க கதைக்கிற மாதிரி கதைக்கலாம்.
அண்ணா
என்னடா
ஒரு தமிழ் மகன் அவர் சரியா?
நிப்பாடுங்க, இன்றைக்கு நிப்பாடுங்க, நாளைக்கு
அதுக்காக இப்படி அதிகாரம் கொடுத்து கதைக்கலாம். அதிகாரம் இல்ல, அதுக்கு கொடுக்கல. நாங்க அந்த அதிகாரம் பிரதேச கொடுக்கல நாங்க.
ஐயா, எங்கட வேதனை எங்களுக்கு தான் தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும்.
இதுல ஒரு மாவீரட்டை இதை வச்ச ஒரு செத்தவன் இதுல ஒரு அதிகாரம் ஒரு நீங்க வேணா கோர்ட்ல கண்ட போடுங்க.
சரி ஐயா, ஐயா,
நான் கோர்ட்ல வந்து ஏற தயார் இதுக்காண்டி.
ஐயா, ஐயா,
நீங்க எல்லாரும் வேற போறீங்க கோர்ட்ல.
நான் கோர்ட்டுக்கு வர தயார். நாங்க
ஐயா கொஞ்சம் இருங்க தம்பி தம்பி இன்றைக்கு நிப்பாடுங்க.
விளங்க இல்ல என்ன?
இந்த போலீஸ்ல கழுதான் தாங்க இருந்தது
நம்பலாமா சார்?
விருப்பம் இல்லையா?
நான் தரலாம் தரலாம் தரேன் தரேன். போலீஸ்ல கொடுக்க
இந்த போட்டோ எடுத்து வாங்க. சரியா? நாங்கள் வா கட்டா வாங்க.
பாருங்க.
இப்ப நிப்பாடுங்க, அனுமதி தரேன்.
ஓகே ஓகே.
சரிதானே? ஓகே சரி, இப்போ போலீஸ் வாங்க, நாங்களும் அனுமதி தருவோம். சரியா? இங்க யார் செத்தா
சார் அனுமதி தாரேன்னா நாங்க செய்யலாம் தானே சார்? அனுமதி தாரேன்.
சொன்ன கேளுங்க தம்பி.
இல்ல அவர் சொல்றேன்.
இப்போ ஒரு கடிதம் எழுதி கொடுங்க, இப்போ எழுதி கொடுங்க கடிதத்தை.
பிள்ளைக்காரும் அந்த இசை அவருக்கு என்ன பேர் வந்து பார்த்து எல்லாரும் பண்டாராக்கள் எல்லாம் பார்த்து ஓகே பண்ணிட்டு தான் போனவே.
எல்லாரும் சொல்லிட்டோம், எல்லாரும் வந்து காய்ச்சிட்டு போயிட்டோம் இங்க.
யாரு பண்டார?
எஸ்ஐ எஸ்ஐ
அந்த எஸ்ஐ அந்த அந்த அங்கால அந்த போலீஸ் ஸ்டேஷன்
சரி.
ஆறு இதெல்லாம் கூட தேவை அண்ணா.
யாருக்கு அனுமதி?
வாழை பிடிச்ச உடனே தண்டாங்க. தயவு செய்து சொல்லிட்டோம்.
என்ன ஆகல்றாப்பா, என்ன அரசியல் செய்றீங்க நீங்க?
இல்ல
அதான்
அரசியல்வாதியில காசை வண்டி போட்டு நக்க வலிக்கிறாங்க. இது வந்து புனிதமான இடமே, அதை மறந்துறாங்க.
Please wait, please wait, please wait, please wait.
இது அவங்கள சொல்லணும் சார் கட்டாயம். நாங்க
வச்ச புறாடுகள் புறா காய்க்கிறீங்க வந்தீங்க.
கரடிக்கு பிறப்பு
சரி,
ஓ,
நீங்க அண்ணா எடு விஷயம் எடு.
வச்ச புறாடுகள் உங்களோட வேஷமெல்லாம் கலைய போகுது.
தம்பி
அதான்
நீங்க
பயத்துலயா வாரி
தம்பி கொஞ்சம் கொஞ்சம் ஐயா கொஞ்சம் இருங்க.
தமிழர் மறந்து கேள்வி கேட்கறேன். எங்களை விரட்ட பாக்குறீங்களா? நாங்க விரட்டுற கொண்டும் இல்ல சார். அவைக்கு சொல்லணும் சார், சில விஷயம் சொல்லணும் சார்.
சரி ஐயா கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. சொல்லுங்க அந்த மாதிரி எல்லாரும் கட்டுறது சொன்ன ஐயா ஐயா சொன்ன இரு.
நாங்க என்ன சண்டை பிடிச்சி செத்து போட்டுருக்கிறோம். சரி நீ கதைங்க சார்.
அந்த மாதிரி எல்லாரும் தம்பி
இதே ஐயா, ராணுவம் தலைமை வைக்க நீங்கள் வந்து இப்படி கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு தமிழன் தான்.
நீங்க ஐசி கேட்கற உங்களை பாருங்க, வீல்
நான் உங்களை தூக்கி வச்சிருப்பேன் தலையில.
இதுல வந்து சில விஷயத்தை மரியாதையா கதைக்கலாம். நீங்க
கதைக்கிற மாதிரி கதைச்சுக்க.
மரியாதை ஐயா, இது என்ன விஷயம்?
அதானே நான் திருப்பி கேட்கிறேன் ஐயா, நீங்க ராணுவம் இதுல கட்டடம் கட்டும்போது அந்த கடிதத்தை தாங்க, அனுமதி கடிதத்தை அதானே கேட்கிறேன்.
போலீஸ் கூட அவர் கேட்கிறவர் என்ன என்ன நடக்குங்க? என்ன ஸ்ரீலங்கா பயந்துருவா நாங்க.
சரி ஓகே, ப்ளீஸ் எல்லாரும் சரி தம்பி, எல்லாருக்கும் சரியா? போலீஸ் வாங்க.
நாங்க எதிர்பார்த்த விஷயம் இல்ல.
இப்ப நிப்பாடுங்க. சரி இப்ப நிப்பாடுங்க தம்பி. இப்ப நிப்பாடுங்க.
நீங்க வருவீங்கன்னு தெரியும்.
நீங்க கட்டுப்போ நாளைக்கு உடைக்கிறது கோர்ட்ஸோட பிரச்சனை.
யாரு வேற
ஆ
சரியா? நாளைக்கு தம்பி ஐயா இப்ப நீங்க கட்டு போறோம். நாளைக்கு கோர்ட்ஸ் எடுத்தது உடைக்கிறது பெரிய கருத்து. நீங்க போலீஸ் கழுதை எடுத்து வாங்க, எல்லாரும் சேர்ந்து வாங்க. நான் சரி ஓகே சரியா?
நாங்க பாரு, நாங்க பாரு.
சரிதான்.
சரி சார், நாங்க பாரு, நாங்க
சரி இப்ப கட்டையெல்லாம் சொல்றது நாளைக்கு கட்டு போறோம். கோர்ட்ஸோட
அப்புறம் மீடியா கூப்பிட்டு சொல்லி
நான் சொல்ல அதுக்கு முதல் நீங்க வாங்க, நாங்க நம்ம தரோம். சரியா? ஓகே, விளங்குதா சொல்றேன். சரி ஓ சரி சரி ஓகே வாங்க. என்ன பேர் ஆனந்த் தெரிஞ்சா இப்போ நிப்பாடுங்க. இப்போ நிப்பாடுறீங்க. என்ன இப்போ கட்டு போகிறோம், நாளைக்கு கோர்ட்ஸோடு எடுத்து போகிறோம். உங்களை முகம் பார்க்கலாது. நான் தான் திரும்ப ஆக்களுக்கு வருவோம். அதில் உங்களை நாங்கள் நம்பிக்கை இல்லை. சொல்ல விளங்குதா? விளங்கத்தான் வாங்க எல்லாரும். சரியா? ஓகேயா? சரி இப்போ நிப்பாட்ட போடுவீங்க. சரி நிப்பாடு.
நான் நிப்பாடி சார், நான் வாரம்.
போலீஸ் நான் பேசுவோம். சரி ஓகே.
அவங்க டியூட்டி எரிஞ்சாக்களுக்கு இவங்க வந்து ஐஜி வேட்டை நிற்கிறது, மயிராண்டி தேர் கட்ட நிற்கிறது. வேற யாரும் எங்கள்ட்ட ஐஜி வேட்டை
அவன் மீடியா மீடியா கேமரா வந்தார் மயிராண்டி.
அடிச்சு மூஞ்சோட அவன் தெரியாத கைப்பில தமிழ் மண்காரன் அவன் எங்களுக்கு தெரியாதா?
அவர் விமல்.
அவன் பேர் போட்டு போகலாம். படம் தானே ஆகுது.
ஓ.
யார் அவருன்னு எங்களுக்கு தெரியும். தமிழ் மண்ணில் இருந்தா கூட என்ன பயந்து போக நினைக்கிறாங்க.